கையெழுத்திட வந்த தமிழக முதல்வர், கடைசி நேரத்தில் நடந்த அரசியல், அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பரபர. டெல்லி நாடாளுமன்றத்தில் இன்று மும்மொழி கொள்கை தொடர்பாக காரசார விவாதம் நடந்தது. அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறிய சில கருத்துக்கள் பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையே நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புதிய கல்விக் கொள்கை தொடர்பாகவும் தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடு தொடர்பாகவும் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்டம் இன்று தொடங்கிய நிலையில் முதல் நாளே மும்மொழி கொள்கை குறித்து காரசார விவாதம் நடைபெற்றது. திமுக எம்பிக்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் இடையே விவாதம் எழுந்தது. அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறிய சில வார்த்தைகளுக்கு திமுக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து குறிப்பிட்ட சில வார்த்தைகளை திரும்பப் பெற்றுக் கொள்வதாக கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவித்தார். அதே நேரம் புதிய கல்விக் கொள்கையில் தமிழக அரசு இணையவிருந்ததாகவும் கடைசி நேரத்தில் சில காரணங்களால் இணைய மறுத்துவிட்டதாகவும் கூறினார். இருப்பினும் அதற்கும் திமுக எம்பிக்கள் மறுப்பு தெரிவித்திருந்தனர். இதற்கிடையே நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசி கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மீண்டும் அதே கருத்தைத்தான் கூறினார். இதை ஒப்புக்கொள்ள தயாராக இருந்த தமிழக அரசு திடீரென பின்வாங்கிவிட்டதாக குறிப்பிட்டார். மேலும் தனது மகள் மூன்றாவது மொழியாக மராத்தியை கற்றதாகவும் தமிழகத்திலும் கூட ஏற்கனவே சிபிஎஸ்இ பள்ளிகளில் மும்மொழி கொள்கையே அமலில் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இது தொடர்பாக அவர் மேலும் பேசுகையில், தமிழ்நாடு ஒரு சமயத்தில் இதை ஏற்றுக்கொள்வதாகவே சொன்னது, பிறகு ஏதோ நடந்துவிட்டது. தமிழக முதல்வர் இதில் கையெழுத்து போட இருந்தார். ஆனால் திடீரென ஏதோ அரசியல் நடந்துவிட்டது, அவர்கள் பின்வாங்கிவிட்டனர். இது துரதிருஷ்டவசமானது. அவர்கள் மீண்டும் இத்திட்டத்தில் இணைய வேண்டும் என நான் இதன் மூலம் கோரிக்கை விடுத்துக் கொள்கிறேன். தமிழை பயிற்று மொழியாக இருக்கக்கூடாது என தடுத்தது யார்? எட்டாம் வகுப்பு வரை தாய்மொழியிலேயே பாடங்களை கற்பிக்க வேண்டும் என்றே புதிய தேசிய கல்விக் கொள்கை கூறுகிறது. தமிழ்நாடு உட்பட எந்த ஒரு மாநிலத்திலும் எந்த ஒரு மொழியையும் யாரும் திணிக்கவில்லை. அரசியல் காரணமாகவே அவர்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார்கள். இது தொடர்பாக விவாதிக்க நாங்கள் எப்போதும் தயாராகவே இருக்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் விவாதத்திற்கு வரலாம். என்ன நினைக்கிறார்கள் என்பதை சொல்லலாம். அதற்கு நான் தயாராகவே இருக்கிறேன். வடமாநில குழந்தைகள் பலரும் மூன்று மொழிகளை கற்கிறார்கள். எனது மகள் படிக்கும்போது மராத்தியையே மூன்றாவது மொழியாக கற்றார். தமிழ்நாட்டிலும் உள்ள பல நூறு சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் கூட மும்மொழி கொள்கைதான் பின்பற்றப்படுகிறது. ஆனால் அதை ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டு பேசி வருகிறார்கள். அவர்களிடம் எந்த ஒரு முறையான முறையான காரணமும் இல்லை. அரசியலுக்காகவே எதிர்த்து வருகிறார்கள் என்றார். திமுகவுக்கு வரலாற்று ரீதியாக இதில் ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. தொடர்ந்து எதிர்த்ததே வந்துள்ளனர். ஆனால் காங்கிரஸை பாருங்கள், அவர்களிடம் இப்போது எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. இதன் காரணமாகவே அவர்கள் இப்போது மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார்கள். ஒரு காலத்தில் மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தியதே அவர்கள்தான். ஆனால் இப்போது அவர்களே எதிர்க்கிறார்கள்.
கடந்த காலங்களை பாருங்கள், தெரியும். அவர்கள் மக்கள் செல்வாக்கை இழந்துவிட்டனர். ஐடியாக்களும் இல்லாமல் தவித்து வருகிறார்கள் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சன்னலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தெரிவியுங்கள்.